இந்த நிலவு முக்கியமாக வளர்பிறை நாட்களில், தேய்பிறை நாட்களில் சந்திரனை நீங்கள் பார்க்காதீங்க. அந்த சந்திரன் வந்து எப்படின்னா ஒரு சென்சிட்டிவான கிரகம். தன்னை அழகு கெடுவதை அவர் விரும்புவதில்லை. அழகு கெடும் நேரங்களில் அவர் பார்ப்பதையும் அவர் விரும்புவதில்லை. ஸோ இப்போ இந்த தேய்பிறை நிலவெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டாம், வளர்பிறை நிலவை நீங்கள் பார்த்தா போதும். அதனால தான் சங்கடகர சதுர்த்தி கூட வளர்பிறை சங்கடகர சதுர்த்தி பார்க்கறது தான் புண்ணியம். தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நிலவை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு நீங்கள் பெருமாளுக்கு அந்த பிள்ளையாருக்கு நீங்கள் தீபாராதனை எடுத்துட்டு சந்திரனை பார்க்கக்கூடாது தேய்பிறையில், தேய்பிறை சதுர்த்தியில். நிறைய பேருக்கு இது தெரியாது. அந்த சந்திரனை பார்த்து ஒரு தடவை என்ன சொல்லுகிறார், விநாயகப் பெருமான் அவைக்குள் வருகிறார். அவைக்குள் வரும்போது சந்திர பகவான் அவரை பார்த்து சிரிச்சிடுறார். தொந்தியும் தொப்பையுமா இருக்காரேன்னு பார்த்து சிரிச்சிடறார். அப்போ விநாயகர் சபிச்சிடுறார். யார்? சந்திரனை சபிச்சிடுறார். மாதத்தில் 15 இது மாதிரி வந்து அழகு அழிந்து நீங்கள் வந்து இதாயிடுவீங்க, அருவமாக சென்று விடுவீர்கள் என்று, உருவம் அழிந்து விடும் என்று. அவர் கடலுக்கு அடியில் போய் தியானம் பண்ணுறார். சிவபெருமான் வந்து அவருக்கு பிளஸ் பண்ணி ஒரு வரம் தரார். 15 நாள் நீ வளரலாம், சாபத்தை மாற்ற முடியாது, 15 நாள் நீ வந்து மறையணும் என்று சொல்லி. அந்த 15 நாள் தான் உங்களுக்கு அனுகிரகம், மீனராசிக்காரர்களுக்கு அனுகிரகம். அதுதான்.